வெள்ளிக்கிழமை மாரியம்மனை வணங்கினால் நம் உள்ளத்தில் உறங்கி கிடக்கும் தாயின் அருள் விழித்தெழும். அவள் நம் துக்கங்களையும் அச்சங்களையும் சாம்பலாக்கி நிம்மதியின் தீபம் ஏற்றுகிறாள். ஒவ்வொரு பெண்ணின் கண்ணீரையும் உணர்கிறாள். மகப்பேறு துயரம், குடும்ப வேதனை, மன அழுத்தம் அனைத்தையும் தன் மடியில் தழுவி நிவர்த்தி செய்கிறாள். அவளிடம் சொல்லும் ஒவ்வொரு பிரார்த்தனை வீணாகாது. வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றும் அந்த நிமிடமே நம் உள்ளத்தில் நம்பிக்கை மலர்கிறது. அவள் மெதுவாக சொல்லுவாள், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். மாரியம்மன் ஆரோக்கிய தாயாக திகழ்கிறாள். அவளை நம்பி பிரார்த்தனை செய்தால் உடல் சோர்வு, மனத்தளர்ச்சி, நோய் அனைத்தும் குணமடையும். வெள்ளிக்கிழமையில் அம்மனை வணங்கும் குடும்பம் ஒருபோதும் சிதறாது. அவளது அருள் அந்த வீட்டை சுற்றி அமைதியின் வட்டம் போல் பரவுகிறது. குழந்தைகள் சிரிக்கிறார்கள், தம்பதிகள் புரிந்து கொள்கிறார்கள். வெள்ளிக்கிழமை மாரியம்மனை வணங்குவது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம், ஒரு தாயின் மடியில் அமைதியை அடையும் தருணம். அவள் உன்னுடன் இருக்கிறாள். எப்போதும் அவளது அருள் நம் இதயங்களில் என்றும் பொழியட்டும்.